Hi hello welcome back to my channel. எல்லோரும் புதுசாக பார்க்குறவங்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஸோ இன்றைக்கி நம்ம போக போகிறது ரப்பர் தோட்டத்துக்கூட. அப்படியே ரப்பர் தோட்டம் இது ரப்பர் தோட்டத்தில் ஷீட் அடிக்கிற இடம் இது. இந்த மிஷின் வச்சு இந்த ஃப்ளைட்டில் தான் ஷீட் எடுத்து அடிப்பாங்க. ரப்பர் பால் எடுத்து ஊற்றி ரப்பர் ஷீட் அடிப்பாங்க. இதுதான் ரப்பர் மரம். இதில் எப்படி ரப்பர் பால் எடுப்பாங்க நான் காமிச்சு தரேன். இப்போ நம்ம இதை பார்க்க போல் நம்ம போக போகிறது வந்து பைனாப்பிள் தோட்டத்துக்கு. பைனாப்பிள் தோட்டத்துக்கு போகும்போது ரப்பர் தோட்டத்து வழியில தான் பைனாப்பிள் தோட்டத்துக்கு போகிறோம். சொல்கிறது புரிஞ்சா? அப்போது அதோட விசேஷம் தான் நாங்கள் பார்க்க போகிறோம். நான் காமிக்கிற செடிங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காட்டில் இருக்கிறது. ஆனால் வீட்டில் வளர்க்குற மாதிரியே நல்ல நல்ல பூக்களாக இருந்துச்சு. ஸோ நான் அதெல்லாம் கொஞ்சம் ஃபோட்டோஸு வீடியோஸ் எடுத்தேன். பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது, வீட்டில் வளர்த்துனா எவ்வளோ அழகாக இருக்கணும் பார்த்தீங்களா? ஸோ அதுதான் நம்ம ரப் அது பைனாப்பிள் தோட்டம். செம்மையாக இருக்குல்ல, வைபாக இருக்குது. நாங்கள் ஓணம் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக தங்கச்சி வீட்டுக்கு போனப்போ அங்கே பக்கத்தில் தான் பைனாப்பிள் தோட்டம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நாங்களும் கிளம்பி போய் பார்க்கலான்னு சொல்லி போனோம். நல்லா இருந்துச்சு இந்த பைனாப்பிள் தோட்டம். ஃபஸ்ட் டைமாக நான் இப்படி இவ்வளோ பைனாப்பிள் இருக்கிற தோட்டத்தை பார்க்குறேன். செமையாக இருந்துச்சு. பார்த்தீங்களா, எல்லாத்துலேயுமே காய் இருந்துச்சு. ஆனால் பெரிய காய் ஒன்றோ ரெண்டோ எங்கேயோ இல்லாமல் தான் இருந்துச்சு. எல்லாத்துலேயும் அவங்க ஒன் டைம் பறிச்சுட்டு போயிட்டாங்கன்னு தான் சொன்னாங்க. தங்கச்சி பொண்ணு, அது முன்னாடி போகிற தங்கச்சி பையன். அப்படி நாங்கள் நல்லா என்ஜாய் பண்ணி கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அதுதான் இந்த தெரியுது. என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செம்ம வைபாக இருந்துச்சு. மலை மலை கீழே பைனாப்பிள் தோட்டம். நாங்கள் அப்படியே நடந்து போயிட்டு அடுத்த இடத்துக்கு போகிறது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு. இங்கே ஒரு ஆறு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி போய் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் நடக்கணும். ஆனால் நல்லா மழை பெய்யிருக்கானா எல்லாமே தெரியுது. பாப்பா வேற கையில் இருக்கான். ஸோ சீக்கிரமாக போயிட்டு வரலான்னு அப்படியே நாங்கள் போனோம். போய் பார்த்தா செம்மையாக இருந்துச்சு பார்க்கறக்கே.
ஆனால் இறங்குறதுக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா நல்லா ஒழுக்காக இருந்துச்சு தண்ணி. ஸோ நாங்கள் சைடில் நின்று கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அப்படியே நேராக வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் நேராக வீட்டுக்கு போயிட்டோம். எல்லாருமே தண்ணியில் விளையாடுறதுக்கு ரொம்ப ஆவேசமாக இருந்தாங்க. செம்மையாக இருந்துச்சு இடம். என்னோடய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனி புதிய ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டெட்டா, பபாய், C you.